Praise Lord. Jesus in Me Ministry சார்பாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த எலியாவின் 40 நாள் முழங்கால் யுத்த ஜெபத்தில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் ஆண்டவர் உங்களோடு பேசுகிறதான வார்த்தை, உன் காயங்களை ஆற்றுவேன். ஆமெனுக்கு பிரியமான தேவச்சனமே, இந்த நாளில் இந்த காரியத்துக்காக நம்ம ஜெபிப்போமா? அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நல்ல வேளையை நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, மனுஷங்களால் நாங்கள் அநேக நேரங்களில் காயப்பட்டிருக்கிறோம்ப்பா. நாங்கள் அதிகமாய் நம்பின மனிதர்கள் மூலியமாக நாங்கள் அதிகமாய் காயப்பட்டிருக்கிறோம். ஆண்டவரே, இவங்க இப்படி செய்வாங்கன்னு சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கலாம். ஆண்டவரே, அப்படிப்பட்ட காயங்களில் இன்றைக்கு எத்தனையோ பேர் இருந்திருக்கலாம். ஆண்டவரே, அத்தனை பேருடைய காயங்களையும் தேவன் ஆற்றும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். வார்த்தை மூலியமாக காயப்படுத்தியிருக்கலாம், செய்கை மூலியமாக காயப்படுத்தியிருக்கலாம். ஆண்டவரே, ஆண்டவரே, நாங்களே ஆண்டவரே உங்களுக்கு ரொம்ப காயப்படுத்தியிருக்கலாம். சப்பா, இயேசுவின் நாமத்தினால ஆண்டவரே ஒரு விசை எங்களுடைய காயங்களை நீர் மாற்றும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே, ஆண்டவரே, உன் காயங்களை ஆற்றுவேன்னு சொன்ன தேவன் ஆண்டவரே, நீர் எங்களோடு கூட இருக்கிறீர். அதுக்காண்டி ஸ்தோத்திரம்ப்பா. ஆண்டவரே, எங்களை ஏந்தி சுமந்து தப்பு வைக்கிற கர்த்தர் ஆண்டவரே, இந்த நாளில் ஆண்டவரே எங்களுடைய எல்லா வருத்தங்களையும் மாற்றி போடுங்க. எங்களுடைய எல்லா வேதனையும் நீக்கி போடும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, சஞ்சலம் தவிப்பு ஓடி போகும்னு சொல்லியிருக்கிறீங்க. நித்திய மகிழ்ச்சியும் தலையின் மேல் இருக்கும்னு சொல்லியிருக்கிறீங்க. ஆண்டவரே, அப்பா, நித்திய மகிழ்ச்சியுடன் ஆண்டவரே தேவனுடைய நாமத்தை ஆண்டவரே மையப்படுத்துவதுமாய் முன்னேறி செல்ல உதவி செய்யுங்கப்பா. ஆண்டவரே, அந்த முடக்கமான சூழ்நிலையில் இருக்காதபடிக்கு, முடங்கி போய் உட்காராதபடிக்கு ஆண்டவரே எழும்பி முன்னேறி செல்ல கர்த்தர் உதவி செய்யுங்க. ஆண்டவரே, அப்பா, அவங்க எங்களை யார் வந்து காயப்படுத்துகிறாங்களோ அவங்க முன்பதாக நீ எங்களை உயர்த்தி எங்களை மேன்மைப்படுத்த முடியாது நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தினால ஆண்டவரே அவங்க முன்பதாக கர்த்தர் தலை நிமிர்ந்து நடக்க செய்யுங்க. ஆண்டவரே, ஆண்டவரே, அவர்கள் வெட்கப்பட்டு போகும்படியாக, அவர்கள் முகங்கள் வெட்கப்பட்டு போகும்படியாக தேவன் எங்களுக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி எங்கள் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ண முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தினால் அப்படியாக தேவன் எங்களை ஜெபத்தை கேட்டு எங்களை எல்லா காரியங்களிலிருந்தும் விடுதலையாக்கி ஆண்டவரே மேன்மையான காரியங்களை கொண்டு போய் நிறுத்துறதுக்காண்டி ஸ்தோத்திரம் ஏசப்பா. பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தின் நல்ல பிதாவே, ஆமென்.